Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் 20 லட்சம் அங்கத்தவர்களை இணைக்கும் வேலைத்திட்டத்தின் கீழ் மூன்றாவது கட்ட நிகழ்வுகள் இன்று வவுணதீவில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளர் டி. தயானந்தன் தலைமையில் இந்த நிகழ்வு வவுணதீவில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வவுணதீவு பிரதேச உப அமைப்பாளர் ஜெயக்குமார் மற்றும் கிராமிய மட்ட தலைவர்கள், மகளிர் அணி உறுப்பினர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். கடந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் 20 லட்சம் அங்கத்தவர்களை இணைக்கும் வேலைத்திட்டம் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூன்றாம் கட்ட நிகழ்வுகள் இன்றைய தினம் மகிழ்வெட்டுவான் பொதுச்சந்தை மற்றும் கிராமங்கள் தோறும் வீடுகளில் துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இன்றைய தினம் ஒரு தொகுதியினருக்கான அங்கத்துவ உரிமங்களும் தொகுதி அமைப்பாளரினால் வழங்கி வைக்கப்பட்டது. கடந்த காலத்தில் கிழக்கு மாகாணத்தில் பாரிய அளவிலான வீட்டு திட்டத்தினை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்னெடுத்திருந்த நிலையில் மீண்டும் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்கும் போது அந்த வேலை திட்டங்களை தொடரவுள்ளதாக உறுதியளித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு தொகுதி அமைப்பாளர் டி. தயானந்தன் தெரிவித்தார். சிலர் தேர்தல் காலங்களில் இனவாதங்களை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்ற நினைப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
ஜூன் மாதம் 7ஆம் தேதி தொடக்கம் நாடளாவிய ரீதியில் 20 லட்சம் புதிய அங்கத்தவர்களை ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைத்துக் கொள்ளும் வேலை திட்டத்தின் மூன்றாம் கட்டமாக இன்று வவுணதீவு பிரதேச பிரிவுக்குட்பட்ட மகிழவட்டுவான் பொது சந்தையிலும் மற்றும் கிராமங்களில் வீடு வீடாக சென்று தெளிவூட்டல் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதி பிரதம அமைப்பாளர் என்ற வகையில் எனது தலைமையில் மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலக உப அமைப்பாளர் மதிப்புக்குரிய ஜெயக்குமார் மற்றும் மகளிர் அணி தலைவி, வட்டார அமைப்பாளர்கள், கிராமிய தலைவர்கள், ஏனைய எங்களுடைய கட்சியின் அதிதீவிர ஆதரவாளர்கள் உதவியுடன் மிகவும் சிறப்பான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு இவ்வாறுபட்ட தெளிவூட்டலை வழங்குகின்ற போது எதிர்காலத்தில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வருகின்ற போது நிச்சயமாக எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாசா வெற்றி அடைவார் என்பது மக்களுடைய அந்த கருத்தின்படி மிகவும் திட்ட தெளிவாக தெரிய வருகின்றது. அதாவது உண்மையிலே நாங்கள் குறிப்பாக சொல்ல போனால் கடந்த காலங்களிலே அமைச்சராக இருந்த காலத்திலே கிழக்கு மாகாணத்திலே எங்களுடைய கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்கள் பாரிய வீட்டு திட்டங்களை மிகவும் வறுமைப்பட்ட மக்களுக்கு சிறந்த முறையிலே செய்து கொடுத்தார். ஆனால் இப்போதைய இப்போதைய இந்த தேசிய அரசியல்வாதிகள் இனவாதத்தை தூண்டிவிட்டு இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி கொள்வதற்கு ஏதோ ஒரு தந்திரோபாயங்களை மேற்கொள்கிறார்கள். இருந்தாலும் எங்களுடைய சஜித் பிரேமதாச அவர்கள் கடந்த கால அந்த வீட்டுத்திட்ட நிகழ்வு முடியாத வீட்டு திட்டங்கள் கூட இருக்கின்றது. நிச்சயமாக அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்கின்ற போது இந்த வீட்டு திட்டங்களை முற்று முழுதாக முடிப்பதாக எனக்கு உறுதியளித்திருக்கின்றார். குறிப்பாக எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதியாக மீண்டும் வருவதற்கு பித்தலாட்டம் போடுகின்றார். இருந்தாலும் அவர் அபிவிருத்தி என்ற போர்வையிலே வியாபார தன்மையுடன் கூடிய இந்த நிகழ்ச்சி திட்டத்தை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே எங்களுடைய மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த முறை எங்களுடைய சஜித் பிரேமதாச அவர்களை பாரிய வெற்றியடை வைப்பதற்கு மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கின்றார்கள் என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மற்றும் கடந்த காலங்களிலே இனவாதத்தை பேசி பேசித்தான் இந்த அரசியல்வாதிகள் இந்த ஒவ்வொரு தேர்தலிலும் வெற்றி கொள்ள நினைக்கின்றார்கள். ஆனால் எங்களுடைய இந்த கௌரவ எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமாகிய கௌரவ சஜித் பிரேமதாசா எந்தவித இன மத பேதங்களை மறந்து மக்கள் என்ற போர்வையிலே இந்த சகல விடயங்களையும் ஒரு எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு நாடு பூராகவும் பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே நிச்சயமாக இந்த எங்களுடைய மக்களின் கருத்துப்படி நிச்சயமாக சஜித் பிரேமதாச அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு
வாரா அந்த வாரா வாங்க.
எங்க?